3 டேபிள் 39 உடல் CBI பிடியில் ஆதாரம், சிக்கலில் திமுக அரசு. கரூர் விவகாரத்தில் ட்விஸ்ட். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கரூரில் மேற்கொண்ட அரசியல் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. குறிப்பாக கரூரில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியாதபடி மர்மமாகவே இருந்தது. மக்களுக்கு கரூர் விவகாரம் குறித்த குழப்பம் தொடர்ந்து தற்போது வரை நீடித்துக் கொண்டே இருந்தது. இதற்கு முக்கிய காரணம் கரூரில் துயர சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரத்தில் முதல்வர், அமைச்சர் கரூர் விரைந்தது. கரூர் துயர சம்பவத்தின் போது உடனே முன்னாள் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி புகைப்படம் பதித்த தண்ணீர் பாட்டில் விநியோகம் செய்தது. அவசர அவசரமாக இரவோடு இரவாக உயிரிழந்தவர்கள் உடலை பிரேத பரிசோதனை செய்தது என தொடர்ந்து பல்வேறு சந்தேகங்களை திமுக அரசை நோக்கி மக்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் கரூர் விவகாரம் CBI விசாரணை நடத்த வேண்டும் என தவெக உள்பட எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்ப அதை திமுக அரசு தட்டி கழித்து வந்தது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் சென்று கரூர் விவகாரத்தை CBI விசாரணை நடத்தலாம் என்கிற உத்தரவை தவெக பெற்றுள்ளது. இந்த நிலையில் விரைவில் CBI விசாரணையை தொடங்க இருக்கும் நிலையில் தவெக தலைவர் விஜய் CBI விசாரணைக்கு ஆஜராக இருக்கிறார். அப்போது விஜய் கண்முன்னே கரூரில் நடந்த சம்பவங்களை CBI அதிகாரிகளிடம் தெரிவிக்க இருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது CBI விசாரணையில் கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு பின்பு அவசர அவசரமாக இறந்தவர்கள் உடலை பிரேத பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்பதை CBI அவர்களுக்கு தற்பொழுது சென்றுள்ள சில தகவலின் அடிப்படையில் விசாரணையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதாவது கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 28ஆம் தேதி காலை வரை 39ஆக இருந்தது. அதன் பிறகு 2 பேர் உயிரிழந்தனர். இதில் அவசர அவசரமாக ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டது. இரவோடு இரவாக உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் கரூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்ய 3 டேபிள்கள் தான் உள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கையில் ஒரே நாளில் 39 பேருக்கு எப்படி பிரேத பரிசோதனை செய்ய முடிந்துள்ளது என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. மேலும் பிரேத பரிசோதனை செய்யக்கூடிய மருத்துவர்களால் மட்டுமே பிரேத பரிசோதனை செய்ய முடியும். அதற்காக வெளி மாவட்டங்களில் இருந்து மருத்துவர்களை அழைத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் இரவு 1:45 மணியில் இருந்து காலை 8 மணிக்குள் 31 உடல்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டுள்ள நிலையில் ஒரு உடலை உடற்கூராய்வு செய்ய விதிமுறைகளின்படி சுமார் 1.5 மணி நேரம் தேவைப்படும் என கூறப்படும் நிலையில் 31 பேருக்கு எப்படி இவ்வளவு வேகமாக உடற்கூராய்வு செய்ய முடிந்தது என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த சந்தேகம் அடிப்படையில் உடல் பரிசோதனை செய்ய மருத்துவர்கள் முதல் மருத்துவமனையில் உதவியாளர்களாக இருந்தவர்கள் வரை ஒவ்வொருவரிடமும் சிபிஐ விசாரணையை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சிபிஐ கரூர் விவகாரத்தில் விசாரணையை தீவிரப்படுத்தினால் திமுக அரசுக்கு சிக்கல் ஏற்படும் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.